அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியின் கட்டுரை பூங்கா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் இலங்கையில் வசிக்கும் ரஞ்சனி சுப்பிரமணியம் எழுதிய மணவாழ்வும் பெண்களின் அக உலகம் படைப்புலகினூடாக ஒரு பார்வை என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்க உள்ள கட்டுரை இலங்கையிலிருந்து வெளிவரும் ஞானம் சஞ்சிகை ஜூன் 2021 இதழில் வெளிவந்தது. உரை சித்திரம்: மணவாழ்வும் பெண்களின் அக உலகும், படைப்புலகினூடாக ஒரு பார்வை. எழுதியவர் ரஞ்சனி சுப்பிரமணியம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஆழ அகலம் காண முடியாத கடலென எழுத்தையும் புத்தகங்களையும் கூறுவதுண்டு. அவ்வாறான புத்தக கதாபாத்திரங்களினோடு காலத்துக்கு காலம் வெளிக்கொணரப்பட்ட பெண் வடிவங்களும் பிரமிக்க வைக்கும் சக்தியையும் விஸ்தீரணங்களையும் கொண்டவர்கள்தான். அதனால் தானோ என்னவோ எழுதி தீராத புனைவுகளின் மூலம் பெண் மனதின் ஆழ அகலங்களை பகுப்பாய்வு செய்ய முயல்கின்றனர் படைப்புலக கதையாளர்கள். இளையவளின் இடை ஒரு நூலகம், படித்திடவா பனிவிழும் இரவுகள் ஆயிரம் என்று கவிஞர் வாலி பெண்ணுடல் பற்றி சிலாகித்து கவி செய்துள்ளார். ஆனால் பெண் உள்ளத்தை படிப்பதற்கு 1000 இரவுகள் அல்ல, வாழ்நாள் முழுவதுமே போதாது. படிக்க படிக்க புதிராவதும் புதிதாவதும் பெண்ணின் அக உணர்வுகள்தான் என்பதில் மாற்று கருத்துகள் ஏதுமில்லை. அதிலும் பெரும்பாலான மணமான பெண்களின் மனம் வெளிக்காட்ட முடியாத உணர்வுகளின் மர்ம குகைகள் என்று கூட சொல்லலாம். பதின்மத்தில் முகிழ்ந்து திருமண கனவுகளுடன் வாழும் பருவத்துக்கும் யதார்த்தத்தை உணரும் மன வாழ்வின் பின்னரான அவளின் சுதந்திரத்துக்கும் அதே பருவத்து ஆண் ஒருவனை விட பாரிய வேறுபாடுகள் உண்டு. தமது உடல், உள, ஆடை அணிகலன் மற்றும் சமூக உறவுகளுக்கான சுதந்திரங்களின் எல்லைகளையும் அதன் பின்தான் ஒரு பெண் முழுமையாக உணர்ந்து கொள்கிறாள். மணவாழ்வில் எல்லா பெண்களுமே இவ்வாறான மனச்சிறைக்குள் தான் வாழ்கிறார்களா என்ற கேள்வியை பெண்களிடம் வெளிப்படையாக கேட்டால் உளப்பூர்வமான பதில் என்றுமே கிடைக்கப் போவதில்லை. இல்லற வாழ்வை மகிமையுறக் காட்டிக்கொள்வதே உத்தம குணம் என நமது பெண்களுக்கு எழுதா விதியாக போதிக்கப்பட்டுள்ளதால் சமூக நடைமுறைகளின் கைதியாகவே அவள் வாழ்கிறாள்.
பெண்கள் மீதான அடக்குமுறைகள் முன்னைய காலத்தைப் போல இன்று இல்லை என்பது உண்மைதான். எனினும் இன்னும் இன்னும் ஏன் எழுத்தாளர்கள் பெண்களின் உலகம் பற்றி எழுதி கொண்டிருக்கின்றார்கள் என்று யோசித்து பார்த்தால் திருமணத்தின் பின்னரான பெண் மனமே அதன் முக்கிய பேசுபொருளாக இருப்பதை காணலாம். சமூகத்தின் கண்ணாடியாக விளங்கும் எழுத்தாளர்களின் இன்றைய எண்ணக் கருத்தும் உண்மைக்கு மாறானதல்ல. இந்த வகையில் புத்தக வாசிப்பில் காண கிடைத்த குறிப்பிட்ட சில எழுத்தாளர்களின் புனை கதைகளூடாக திருமணம் என்ற பந்தத்தில் இணைந்த பெண் மனது பற்றிய கணிப்பும் மாற்றங்களும் எவ்வாறு உள்ளதென பார்க்கலாம். காலத்துக்கு காலம் வடிவமைக்கப்பட்ட இந்த பெண் பாத்திரங்கள் அக்காலகட்டத்துக்குரிய குண இயல்புகளை தாங்கி நிற்கின்றன. பெண் கல்வி, சுய வருமானம், புலம்பெயர்வு என்பன பெரும் மாற்றங்களை தந்திருந்தாலும் மணவாழ்வில் உடலாலும் உணர்வாலும் பெண் தான் விரும்பும் விடுதலையை அடைவதற்கு இன்னும் மிக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருப்பது என்னவோ உண்மைதான். அகிலனின் சித்திரப்பாவை, ஆசை கந்தராஜாவின் இந்துமதியாகிய நான், வெள்ளிக்கிழமை விரதம், கோபுர தரிசனம், அடிவானம், துர்கா தாண்டவம், ஜெயமோகனின் தேவகி சித்தியின் டைரி, ஒரு கோப்பை காஃபி, இளங்கோவின் மெக்சிகோ, தெய்வீகனின் அமீலா, பிரமீளா பிரதீபனின் விரும்பி தொலையும் ஒரு காடு எனும் புனைவுகள் மூலமும் கவிதா லட்சுமியின் ஒரு கவிதையிலுமாக தரிசித்த பெண்களே இதன் கதாநாயகிகள். இதில் சென்ற நூற்றாண்டில் 60களின் இறுதியில் வெளிவந்த காலத்தால் மிக முந்தைய கதையும் ஞானபீட விருது பெற்ற படைப்புமாகிய அகிலனின் சித்திரப்பாவையில் தன்னை முத்தமிட்டு விட்டான் என்ற ஒரே காரணத்துக்காக தன் மனம் விரும்புபவனை விடுத்து முத்தமிட்டவனையே மணமுடிக்கிறாள் ஒரு பெண். அக்காலகட்டத்தில் இப்படியான கற்பு நிலைதான் பெண்களிடம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் கதையின் முடிவு பழமைவாதங்களை எதிர்த்து போராடும் கருத்தினையே கொண்டிருந்தது. அக்காலகட்ட கன்னியர்களுக்கு சித்திரப்பாவை தந்த பெண் பற்றியதான பிம்பம் மனதில் ஆழப்பதிந்து கற்பு நிலை பற்றிய உணர்வுகளில் பெரும் தாக்கத்தை செலுத்தியிருக்கக்கூடும். அதை இன்றைய காதல்களுடனும் கல்யாணங்களுடனும் ஒப்பு நோக்கி வியப்பதும் சுவாரஸ்யமான அனுபவங்கள். சென்ற நூற்றாண்டின் இறுதிகளில் வந்த கதை ஜெயமோகனின் தேவகி சித்தியின் டைரி. தனது மன இறுக்கத்தை தவிர்க்க வேண்டி ரசிப்புக்குரிய உணர்வுகளை டைரியாக எழுதுவதற்கு கூட சுதந்திரமில்லாத வேலைக்கு செல்லும் ஒரு மணமான பெண்ணின் வாழ்க்கை பற்றியது.
மணமுடித்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட சுதந்திரங்கள் மிக மட்டுப்படுத்தப்பட்டவை. மறைத்து வைக்கப்படும் அந்த டைரியில் வித்தியாசமாக எதுவுமே எழுதப்படவில்லை என அவள் கூறுவதை ஏற்றுக்கொள்ள அந்த கூட்டு குடும்பம் தயாராக இல்லை. முடிவு விவாகரத்து, கணவனின் மறுமணம். அந்த பெண்ணின் மன உணர்வுகளின் இறுக்கத்தை இன்றும் பல பெண்கள் தமதாகவே உணரலாம். அன்று டைரி, இன்று சமூக வலைத்தளங்களில் பெண்களின் ஈடுபாடானது பல குடும்ப பிரச்சனைகளின் மூலவேராக உள்ளது. இதற்கு சற்று பின்னரான காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதைகள் ஆசியின் அடிவானம், கோபுர தரிசனம். மணம் முடித்தவன் குடிகாரனாக குடும்பத்தை கவனிக்காத ஒருவனாக இருந்தாலும் தனது குழந்தைகளுக்காகவும் வாளாவட்டி என்ற சமூக நிந்தனைகளுக்காகவும் அவனோடு வாழ்ந்தாக வேண்டும் என்ற நோக்கோடு ஒரு பெண். மனைவியை இழந்தவருக்கு இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு அவரது குழந்தைகளை வளர்ப்பதற்காக தனக்கென ஒரு குழந்தையை ஈன்றெடுக்க அனுமதிக்கப்படாது கணவரின் மறைவுக்கு பின் நிராதரவான ஒரு பெண். மறுமணம் செய்யும் ஆண் ஒருவர் சுயநலத்துக்காகவும் முன்னிய தாரத்து குழந்தைகளுக்காகவும் இரண்டாம் தாரமாக வந்த பெண்ணின் உணர்வுகளை ஒருத்தல் எத்தனை குரூரம் நிறைந்தது. பெண்மையின் மிகப்பெரிய கொடையாக அமைந்த தாய்மை பேறும் பெற்ற குழந்தைகள் மேல் கொண்ட பாசமுமே அவளது சகிப்புத்தன்மைக்கும் வாழ்க்கையில் அடங்கிச் செல்வதற்கும் காரணமாகிறது. சமூக கட்டுப்பாடுகள் பெண்களை உணர்வு ரீதியாக ஒரு கைதியின் நிலையிலேயே சிறைப்படுத்தியிருந்தமை இந்த கதைகளில் புனைவு ரூபமாகவே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் யதார்த்தமும் அதுவாகவே இருக்கிறது என்பது வெளிப்படை. மணமான பின் தாங்களும் மன ஒடுக்குதல்களின் கீழ்தான் வாழ்வதாக போர்க்கொடி உயர்த்தும் ஆண்கள் ஒப்பீட்டளவில் இவ்வாறான சூழ்நிலைகளில் பெண்கள் மீதான சமூக பார்வை எவ்வாறு உள்ளதென உய்த்தறியலாம். இதுபோன்ற நிகழ்வுகளில் விந்தையான ஆணாதிக்க மனோபாவம் ஒன்று ஒளிந்துள்ளது. ஆணானவன் தனது இளவயது உள்ள கிளர்ச்சிகள், பெண்கள் மேற்கொண்ட ஈர்ப்புகள், பழைய காதல்கள் என்பன பற்றியெல்லாம் தமக்குரிய மேதா விலாசங்களில் ஒன்றெனவே கருதி கொள்ளவும், மனைவியாக வந்தவர் உட்பட நட்பு வட்டத்திலும் அவற்றை பற்றி பேராண்மையுடன் பேசிக்கொள்ளவும் முடிகிறது. மனைவியை ஒருமையில் அழைக்கவும், வேலைக்கு செல்லும் பெண்ணாயினும் சமையலறை அவளது முக்கிய கடமைகளில் ஒன்றென சங்கடங்கள் ஏதுமின்றி நினைக்கவும் ஆண்களால் முடிகிறது. பெண்களின் ஆடை சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் ஆண்கள் கூட தமது கண்களின் கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டுமென்று சிந்திப்பதில்லை.
மனைவியின் மரணத்தின் பின் ஒரு ஆண் தனது வழமையான வாழ்வை வாழ முடியும். இரண்டாவது திருமணத்தின் பின்னும் தனது முதல் மனைவியின் நிழல் படத்தை ஆராதிப்பது முதல் அவளது பெருந்தன்மை பற்றி பேசுவது ஆண்களின் பெருமைக்குரிய உத்தம குணம் சார்ந்ததாகவே கருதப்படுகிறது. ஆனால் இன்றும் விதவைகளுக்கு அவ்வாறான சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே இருக்கிறது. இலங்கையை விட மிக மோசமான நிலையிலுள்ள இந்தியாவில் வாரணாசி, பிருந்தாவன் ஆசிரமங்களில் வாழும் விதவைகள் நிலை அவலம் நிறைந்தது. இதை அடிப்படையாக கொண்ட வாட்டர் திரைப்படம் கூட பிரச்சினைகளை எதிர்நோக்கியது. இவ்வாறான முரண் மனநிலைகளின் தோற்றுவாய் எது என்பதையும், இந்த உரிமைகள் எல்லாம் பெரும்பான்மையான சந்தர்ப்பங்களில் ஏன் பெண்களுக்கு மறுக்கப்படுகின்றன என்பதற்கு நியாயமான காரணத்தை யாராவது கூற முடியுமா? பெண் தனது மேலாண்மையின் கீழ் இருக்கும் வரை ஆணானவன் ஓரளவு நல்லவனாகவே இருக்க முயல்வான். பெண் தன்னை விட கம்பீரமான ஆளுமையுடன் தன் கையை எதிர்பார்க்காத நிலையொன்று தோன்றும் போது ஆணுக்குள் இருக்கும் அரக்க குணம் விழித்துக் கொள்கிறது. அதுவும் ஆணினது பலகீனங்களை கண்டறியக்கூடிய திறன் கொண்டவர்களாக அதை சுட்டிக்காட்டும் வல்லமையும் உள்ள பெண்களை தன்முனைப்பு கொண்ட ஆண்களினால் தாங்க முடிவதில்லை. அதை வெளிக்காட்ட முடியாத சந்தர்ப்பங்களில் அப்பெண்களின் மேல் வெறுப்பாகவும் உருமாற்றமடைகிறது. அண்மைய வருடங்களில் வெளியான ஜெயமோகனின் ஒரு கோப்பை காப்பி ஆண்களின் இந்த அகச்சிக்கலை தெளிவாக வெளிக்கொணரும் கதை. ஒரு எழுத்தாள வாசகனாக கதைக்கான மனோவியல் காரணத்தை அனோஜன் பாலகிருஷ்ணன் சிறப்பாக திறனாய்வு செய்திருந்தார். தந்தையால் ஒடுக்கப்பட்டு வாழும் தன் தாய் கணவனின் தற்செயலான மரணத்துக்கு தானே காரணமென்ற குற்ற உணர்விலிருந்து மீண்டு வர மகன் உதவுகிறார். ஆனால் அதே தாய் அந்த உணர்வுகளிலிருந்து மீண்டு மேனிலை அடைவதும் தனது ஆளுமைகளை வளர்த்து கொண்டு சுயமாக இயங்குவதும் அவனுள் தாங்க முடியாத அகச்சிக்கலை ஏற்படுத்துகிறது. இந்த சிக்கலை தீர்க்க மறுமணம் செய்த தன் முன்னாள் மனைவியின் ஆலோசனையை நாடுகிறான். கம்பீரமும் சிந்தனை தெளிவும் கொண்டவளாக அப்பெண் இருந்ததே அவளை அன்று பிரிந்ததற்கும் இன்று தனது மன ஆற்றுகைப்படுத்துகைக்கும் ஆலோசனைக்கும் அவளை தேடி வந்ததற்குமான காரணம். இளங்கோவின் மெக்சிகோ நாவலின் பெண் பாத்திரங்களும் கூட அவ்வாறே. ஆண்களை தம் ஆளுமைகளினாலும் அறிவினாலும் வீழ்த்தக்கூடிய திடமான கம்பீரத்தையும் பெண்மையின் சர்வ வல்லமை மிகுந்த அஸ்திரங்களையும் கொண்டவர்கள்தான்.
தம்மை விட ஆளுமையுள்ள பெண்களைக் கண்டு ஆண்கள் தாழ்வு சிக்கலுக்குள் தள்ளப்படுவது இங்கும் வெளிப்படுகிறது. ஒரு ஆண் தனது தாய், சகோதரி, மகள் ஆகியோரை ஆதிக்கம் செய்வதை விட தன் மனைவியையே தனது உடைமையாக கருதி அடக்கி ஆளவும் ஆக்கிரமிக்கவும் நினைக்கிறார். இதன் காரணம் என்னவாக இருக்கும்? உடற்பலத்தை மூலமாக கொண்ட ஆண்மை தாம்பத்தியத்தில் பெண்ணினால் விரும்பப்படுவதாலா? அங்கு தனது ஆண்மையை விரும்பும் பெண்ணிடம் அனைத்திலும் தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டுமென்ற சமத்துவ நோக்காக தான் இருக்க வேண்டும். இவ்வாறு ஒடுக்குதல்களுக்கு உள்ளாகும் பெண்களும் ஆண் குழந்தைகளை பெறும்போது தமது வளர்ப்பின் மூலம் மீண்டும் ஆணாதிக்க தலைமுறையொன்றையே உருவாக்குவது வியப்புக்குரியது. இவ்வாறான பெண் சார்ந்த படைப்பு உருவாக்கங்கள் கதாசிரியர்களின் வெறும் கற்பனை சித்தரிப்புகள் மட்டுமே அல்ல. வாழ்க்கையில் எங்கோ ஒரு கணத்தில் அவர்களது வழித்தடங்களில் கண்டு மனப்புலத்தில் பதிந்தவர்கள்தான். சிறுமைப்படுத்தப்படும் பெண்கள் எப்போதும் சகித்து கொண்டே வாழ்ந்து விடுவதும் இல்லை. எங்கோ ஒரு சந்தர்ப்பத்தில் மீறலோ விடுதலையோ அவளால் வேண்டப்படுகிறது. இன்றைய தலைமுறையின் மணமான பெண்கள் பலர் கணவரின் பெயரை அடையாளமாக கொள்ளாது இயற்பெயரிலேயே தமது தனித்துவ அடையாளத்தை தொடர்வது மாற்றங்களின் குறியீடாக கொள்ளலாம். ஆசையின் இந்துமதியாகிய நான் நவீன உலகின் பெண் பாத்திரம். தந்தையின் அடக்குமுறையில் வளர்ந்து ஆண்மை குறைபாடும் விந்தணு குறைபாடும் உள்ள கணவனுக்கு வாழ்க்கைப்படுபவள். தாம்பத்தியத்தை ஒருபோதும் அனுபவிக்காதவள். குறையை மறைப்பதற்காக கணவனின் விருப்பத்துக்கு ஆளாக வேண்டிய கட்டாயத்தில் IVF முறை மூலம் வேறொரு ஆணின் விந்தினால் கருக்கட்ட வைக்கப்பட்டு ஒரு குழந்தைக்கு தாயாகிறாள். ஆனால் பிறிதோர் சந்தர்ப்பத்தில் தவிர்க்க முடியாத உடலின் உந்துதலால் தன்னிலை இழந்து இன்னொரு ஆணுடன் உறவு கொண்டு இரண்டாவது குழந்தையை பெறுகிறாள். இங்கு குற்றம் செய்தது யார்? தண்டனை பெற வேண்டியவர் யார்? பெண் உணர்வுகளை மதிக்காது தன் சுயநலம் காத்த கணவன் வெளியே சொல்ல முடியாத தன் பாவத்திற்கான பரிகாரத்தை தற்கொலை மூலம் தேடிக்கொள்கிறான். ஆனால் திடங்கொண்ட மனதினளாய் இந்துமதி இன்னும் வாழ்கிறாள். ஆப்பிரிக்காவை தளமாக கொண்ட துர்கா தாண்டவம் என்னும் கதையில் தன் மகளையே மனைவியாக்கி மேலும் பல பெண்களை மணமுடித்து ஈட்டில் மகனின் காதலியையும் மனைவியாக்க துடிக்கும் காதகனை கழுத்தை வெட்டி கொலை செய்கிறாள் மனைவியான மகள். பெண்களுக்கு எதிரான இத்தகைய வன்கொடுமைகள் எமது நாட்டிலும் இன்று அரங்கேறாமல் இல்லை. இதற்கான பழிவாங்கல்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நாம் என்ன சளைத்தவர்களா? எங்களாலும் தடம் மாற முடியும் என்ற ரீதியிலும் பெண்கள் சிலர்.
திருமணம் என்பது வாலிபத்தின் மன வேட்கைகளில் ஒன்றாக இருந்த போதும் அது முற்றுமுழுதாக பெண்ணினதோ ஆணினதோ விருப்புக்கு அமையவும் மன உடல் பொருத்தங்களுக்கு அமையவும் நடப்பதில்லை. சாதி, சமூக அந்தஸ்து, குடும்ப கௌரவம், அழகு, சீதனம், உத்தியோகம் என பல்வேறு மறைமுக காரணிகள் தாக்கம் செலுத்தும் தரகு சந்தையாகவே இன்னும் உள்ளது. மேல் நாட்டினர் போன்று வாழ்ந்து பார்த்து ரசாயன பௌதிக காரணிகள் ஏற்புடையதாக இருந்தால் மட்டுமே திருமண பந்தத்தினுள் நுழைதல் என்ற நடைமுறை இங்கில்லை. பிரச்சனைகளும் பிரிவும் ஏற்படும் பல திருமணங்களில் பெண் ஒரு பண முதலீடாகவும் இலவச இல்லற சுகத்தை நல்கும் போகப் பொருளாகவும் வீட்டு உதவியாளராகவும் வம்ச விருத்தியாளராகவுமே கருதப்படுகின்றனர். தாம்பத்தியத்தில் அவளுக்கு திருப்தி உள்ளதா என்ற விருப்பு கூட அறிந்து கொள்ளப்படுவதில்லை. பல ஆண்களுக்கு அவை பற்றிய அடிப்படை அறிவு கூட கிடையாது. இந்த திருப்தியின்மையும் பெண்கள் மீதான சமூக கட்டுப்பாடுகளும் சீதன நடைமுறைகளில் காணப்படும் நெருக்குதல்களும் சிந்திக்கும் திறனுடைய பெண்களுக்கு ஆணினத்தின் மேலான வெறுப்புணர்வை எதிர்காலத்தில் அதிகரிக்கக்கூடும். மேற்குலகு போன்று வாழ்ந்து பார்த்து மணமுடித்தல் என்ற சிக்கலான நவீன கலாசாரத்துக்குள் இன்றைய இளம் தலைமுறையினரை தள்ளக்கூடும். ஆண்தானே பிரச்சனை என்ற ரீதியில் சிந்தித்து திருமணம் செய்யாது தனித்து வாழ்தல் அல்லது ஓரினச் சேர்க்கை என்ற வாழ்வு முறைகளை தேர்ந்தெடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. விரும்பினால் மருத்துவத்தின் துணை கொண்டு வம்சத்தை வளர்க்கலாம். இல்லையேல் கடமைகள் எதுவும் சுமத்தப்படாத வாழ்வை வாழ்ந்துவிடலாம். ஆணின் எதேச்சாதிகாரத்தின் வருந்தத்தக்க பின் விளைவுகளாக இவை எதிர்காலத்தில் வளர்ச்சி பெறக்கூடும் என்பதை ஆணினம் உணர்ந்து கொள்ள வேண்டும். Fire, the great Indian kitchen என்னும் திரைப்படங்களும் பெண்களின் மனக்குமுறல்கள் பற்றி பேசுபவைதான். இங்கிருக்கும் சீதன நடைமுறைகளுக்கு எதிர்மாறாக ஆபிரிக்க நாடுகள் சிலவற்றில் ஆண்தான் பெண்ணை பெற்றவருக்கு அவர் கேட்கும் பெறுமதியை மணப்பெண் கூலியாக செலுத்தி மணமுடிக்கும் சம்பிரதாயம் உள்ளதை ஆசியின் வெள்ளிக்கிழமை விரதம் என்ற புனைவு கூறுகிறது. பணம் அதிகம் தருபவர் வயோதிபராக இருந்தாலும் இந்த திருமணம் நடந்தேறும். இப்புனைவில் ஆச்சரியம் கொள்ள வைத்த விடயம் எதுவென்றால், தான் மனதால் விரும்பும் வறுமை நிலை கொண்ட இளைஞனை மணமுடிக்க தன் உடலை விற்று பணம் சேர்த்து அவனுக்கு தருகிறாள் ஒரு பெண். மாசுபடாத தன் மனதை அவனுக்காக வைத்திருக்கிறாள். இது கற்பு என்பது மனம் சார்ந்தது என்ற உயர்வான தத்துவத்தை கூறும் கதையாகவும் உள்ளது. இப்புனைவை வாசித்த போது ஆண்கள் கேட்கும் சீதனத்தை தர தம்மை பெற்றவர்களை வருத்தாது நமது பெண்கள் என்ன செய்யலாம் என்ற கேள்வியும் மனதில் எழாமல் இல்லை.
பெண்ணிடம் வலுக்கட்டாயமாக சீதனம் பெறுதல் என்ற மாறா விதி பற்றி சற்று ஆழமாகவும் நேர்மையுடனும் சிந்தித்து பார்த்தால் மனம் கூச வைக்கும் உண்மையொன்றும் வெளிச்சமாகும். உடற்பலம் என்ற ஒன்றை தவிர எல்லா விதத்திலும் தன் ஆளுமைகளை பல் துறைகளிலும் நிலைநாட்டியும் தாய்மை என்ற இயற்கையின் கொடையை பெற்றவளுமாகிய பெண்ணிடம் சீதனத்தை எதிர்பார்க்கும் ஆண் மகனுக்கும் பணத்திற்காக உடலை விற்கும் விலை மாதிற்கும் என்ன வேற்றுமையை காண முடியும்? ஆண்மை இங்கு ஒரு முதலீடு. ஆனாலும் பல குடும்பங்களில் விலை கொடுத்து வாங்கப்பட்ட அப்பொருளே அடிமையாக அல்லாது ஆட்சியிலும் இருக்கிறதென்பது மிக மிக வினோதமானது. இந்த திருமணச் சடங்குகளின் போது மணப்பெண்ணின் பெற்றோர் பெண் மீதான தமது உரிமையை தாரை வார்த்து கன்னிகாதானம் செய்து மாப்பிள்ளை வீட்டாரிடம் கையளிக்கும் வழக்கம் இன்றும் உள்ளது. ஆனால் அவ்வாறு பெண் வீட்டாரிடம் மாப்பிள்ளையை தாரை வார்த்து சமத்துவம் பேணும் சடங்கு இதுவரை எங்கும் காண கிடைக்கவில்லை. மாப்பிள்ளை சீதனம் என்னும் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருந்தாலும் கூட பெண்ணின் கம்பீரமும் ஆளுமையும் வெளிக்காட்டப்படும் பல படைப்புகள் இருக்கக்கூடும். ஆனால் இன்றைய இளம் பெண் எழுத்தாளர்களும் கூட பெண்களின் இந்த அகவுலக பிரச்சனைகள் பற்றி எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். பெண்ணின் விருப்பு வெறுப்புகள் வெளிக்காட்ட முடியாத மௌனமாகவே கழிகின்றன என்ற ஆழமான அகக்கூவலை விரும்பி தொலையும் ஒரு காடு என்ற அண்மைய சிறுகதையில் தன்னுடைய புத்தம்புது மொழி நடையில் இவ்வாறு கூறுகிறார் இன்றைய இளம் எழுத்தாளர் பிரமிளா பிரதீபன். குறியீட்டு பாணியில் அமைந்த சிறுகதை இது. வாழ்க்கைக்கு ஆயிரம் ஆயிரம் கால்கள் இருக்கும். நாம தான் திசை மாறாம நடக்க பழகிக்கணுமா என்றபடி வழமைக்கு மாறாக அம்மா கண்கலங்கிய போது சொல்லிவிட நினைக்கும் எதையோ ஒன்றை அவள் சொல்லாமல் விட்டிருக்கிறாள் என்றே தோன்றியது. காடு என்னை பத்திரமாய் அழைத்துச் சென்றது, வழிகாட்டியது, சமயங்களில் ஆச்சரியப்படுத்தியது. நான் தொலைய வேண்டிய இடத்தையும் திசையினையும் கச்சிதமாய் திட்டமிட்டு காட்டித் தந்தது. எல்லாமே என் விருப்பத்தின் பேரில் நடப்பது போன்றதான பிரமையினையும் ஏற்படுத்தி விட்டிருந்தது. காடெங்குமான வாசனையையும் அதிகாரத் துணிகளையும் சில காலங்களின் பிறகே உள்வாங்கிக் கொள்ள ஆரம்பித்திருந்தேன். பெண்களின் இந்த பயணம் மிக பாதுகாப்பானதாய் தென்பட்டாலும் உள்ளுக்குள்ளேயான தழும்புகளையும் சீழ்வடியும் புண்களையும் பற்றி யாருமே பேசத் துணியவில்லை. அவர்களின் இலக்கு நோக்கிய நடை பற்றியதான புகழ்தலை காற்றினோடு பரப்பி பெண்களுக்கு மரியாதை செய்யவே எல்லோரும் விரும்பினார்கள்.
அவை பல நூற்றாண்டு கால உடைத்தெறிய முடியா தடைச்சுவர்களென இனம் கண்டு ஸ்தம்பித்து போகிறேன். மறுநொடி நான் மிக ஆபத்தான காட்டொன்றினுள்ளேயே மாட்டிக்கொண்டிருப்பதாகவும் விரும்பினாலும் என்னால் வெளியே வர முடியாதெனவும் தவிர இது நிச்சயமாய் கனவு அல்ல. என்னால் செய்யத்தக்கதான ஆகக்கூடிய செயல் மௌனமாயிருப்பது மாத்திரம்தானே. வலிமிகுந்த வரிகள். இந்த காட்டுக்குள் சென்று மீள முடியாமலும் வாழ முடியாமலும் தமது உயிரை விலையாக கொடுத்த பெண்கள்தான் எத்தனை பேர். அமீலா புனைவுலகில் படைக்கப்பட்ட இந்த நிஜங்களையெல்லாம் தாண்டி ஒரு சுதந்திரமான பெண் மனதினையும் வெளிக்கொணர்ந்த கதை இது. அண்மைய காலத்தில் வெளிவந்த தெய்வீகனின் அமீலாவின் மனம் அழகானது. திருமணத்தின் முன் தன் மனதில் கிளர்ச்சியூட்டிய அன்புக்கினிய ஆண்மகன் லங்காவை மனதில் களங்கமில்லாது வீட்டுக்கு அழைத்து கணவனுக்கு அறிமுகப்படுத்தும் சுதந்திரமான பெண் மனது ஓர் ஆபிரிக்க பெண்ணுக்கானது. கண்கள் விரிய பரவசம் குன்றாது அவனை கட்டியணைத்து அவனது நினைவாக அவனுக்கே தெரியாமல் இதுவரை பாதுகாத்து வைத்திருந்த அவனது அந்தரங்க உடமையொன்றை அவனுக்கே பரிசாக அளிக்கிறாள். உடலும் உளமும் சுதந்திரமான இத்தகைய மணவாழ்வு களவுகள் அறியாதது, கண்ணியமானது. ஆனாலும் அரிதாகவே காணும் ரம்மியமான கனவு போல மிகச் சிலருக்கே வரமாக அமைவது. அண்மையில் நோர்வே கலாசாதனா அமைப்பின் நிறுவனர் கவிதா லட்சுமியின் உமன் எனும் நடன காணொளியொன்றை காணும் சந்தர்ப்பம் வாய்த்தது. பெண்ணின் மாண்புகளை கூறும் கவிதா லட்சுமியின் கவி வரிகள் அற்புதமானவை, மனதை சிலிர்க்க வைக்கும் சக்தி கொண்டவை. அவர் இயற்றிய பாடலுக்கான நடன அமைப்பையும் அவரே செய்திருந்தார். பாடலின் உயிர் தொடும் வரிகள் சில. நுகர்பொருள் என்றுன்னை யாக்கிடுவார், அதை உன் தலை சுமந்திட வழி செய்வார். ஆனதும் பெண்ணதும் அகமென்பது ஒன்றென அறிந்திங்கு பகிர்ந்திடும் காலமதே. உடலதும் உணர்வதும் உனதென கொண்டிடு, உன் அகப்பார்வையில் பெண் எனவே. மேன்மை கொண்ட பெண்மெனங்கள் வேண்டுவதும் இதுவே. இதுவரை நீங்கள் கேட்டது உரை சித்திரம், மனவாழ்வும் பெண்களின் அக உலகும், படைப்புலகினூடாக ஒரு பார்வை. எழுதியவர் ரஞ்சனி சுப்பிரமணியம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.